சேர்ந்த ஒரு குழு. இப்படி 13 பேர் சேர்ந்து வழக்கு தொடுத்தாச்சு. நீதிமன்ற உத்தரவு, வள்ளலாறு நீதிமன்றத்துக்கு வரணும்னு.
சரி.
வள்ளலாறு நீதிமன்றத்துக்குள்ள நுழைகிறாரு.
ம்.
உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்று கும்பிடுறாங்க.
வள்ளலார பார்த்து.
ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, நீதிபதி கும்பிடுறாரு, வழக்கறிஞர் கும்பிடுறாரு, சுத்தி இருந்த எல்லாரும் கும்பிடுறாங்க. இப்ப ஆறுமுக நாவலர் கும்பிட்டதை நீதிபதி பார்த்து விட்டாரு.
சரி.
கேட்கிறாரு, நீ தானே அவருக்கு எதிரி, நீ வழக்கு போட்டுவிட்டு நீ ஏன் அவரை கும்பிட்டான்னு கேட்டாரு.
நீ தானே வழக்கே தொடுத்த,
அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தோன்னே கும்பிடணும்னு தோணிருச்சு, என்ன அறியாம கும்பிட்டேனாரு, வழக்கு தள்ளுபடி ஆயிருச்சு.
ஓஹோ, தள்ளுபடி ஆயிருச்சு.
இந்த கதை எதுக்கு சொல்றேன்னா, எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு.
எதுக்கு? ஓஹோ, வள்ளலார பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு.
எதிரிக்கு கூட, அதுதான் வாழ்க்கை. அப்படி வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணியது போல இன்னைக்கும் சில பேரை பார்த்தா நமக்கு கும்பிட தோணுது.
சரிங்க.
ஏன்னா அன்பினால.
அன்பு
சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது.
தொலைக்கணுமே, வழி இல்லாம வந்துட்டாங்களே.
படுத்துறாங்கல்ல, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன். இது நியாயமா தவறா? மனிதன் மனித நேயத்தை விட்டு விலகி வெகு காலம் ஆயிருச்சு.
நீங்க சொல்றது எனக்கு 100க்கு 100 புரியுதுங்க.
தயை, சாந்தம், குணம் அப்படிங்கிற எல்லா இரக்க குணங்களும் இல்ல.
ஆமா,
காம, குரோத, லோப, மத, மாச்சரியம்ங்கிற ஆறும் சேர்ந்துருச்சு அதிகமா.
ஆறும் சேர்ந்துருச்சு, பல பிரச்சனை.
அதனால எவ்வளவு பெரிய அவஸ்தை தெரியுமா?
ஏன்னு கேட்டலாம் சாமி, இதே போல பாருங்களேன், ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணாரா, இந்த அலுவலகத்தை சுத்தி பார்க்க போயிருக்காரு.
அலுவலகத்தை
ஆமா, அங்க இருந்தவங்க சொல்லிருக்காங்களா, ஐயா அலுவலகத்தை சுத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்குள்ள அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அதை போய் ஒரு பார்வை பார்த்து வந்துருமேன்னு.
பாத்துருவோம்.
சரின்னு அவரும் போயிருக்காரு.
எழுத்தறிவு
அந்த பள்ளிக்கூடத்துல ஓடெல்லாம் உடஞ்ச வாக்கில் மழை பெஞ்சாலும் ஒழுகுற நிலைமையில இருக்கு, கட்டடமா இருக்கு, பிள்ளைய படிச்சுக்கு இருக்கு.
ஓட்டு கட்டடம்,
இவர் போய் வேகமா கேட்டிருக்காரு அந்த வாத்தியார் அம்மாவை பார்த்து, ஆசிரியை பார்த்து, இங்க வாங்கம்மா, பிள்ளைகளுக்கெல்லாம் படிப்பு நல்லா சொல்லிக் கொடுக்குறா, நல்லா சொல்லிக் கொடுக்குறோம் ஐயா, சாப்பாடெல்லாம் எப்படி சரியா போடுறீங்களா? போட்டுக்கிறோம் ஐயா. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு செலவு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமா? அது என்னங்க, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு குழந்தைக்கு 5000 ரூபாய் கணக்கு வரும், முட்டை கட்டுன்னு வாங்கி போடுறப்ப.
ஒரு மாதத்துக்கு, ஒரு மாத செலவு.
அப்படியா, ஒரு மாச செலவு? அப்படிலாம் இனிமே 5000 கிடையாது, வெறும் 3000 ரூபாய் தான், அதை வச்சு சமாளிச்சுக்க.
2000 ரூபாய் குறைச்சிரு.
குறைச்சிட்டாப்புல.
சரி,
சரின்னு முடிச்சுட்டாங்க. அதே அவர் என்ன பண்றாரு, இந்த சிறைச்சாலை இருக்கு பாத்தீங்களா, கைதிகள் இருக்கிற இடம், அங்க போய் அதை ஆய்வு பண்ண போறாரு.
அடுத்து ஆமா. ம் ம்
அங்க இருக்கிற வார்டனை கூப்பிட்டு, ஐயா இங்க ஒரு கைதிக்கு எவ்வளவு ஆகுது?
ம்
ஐயா ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட எப்படி 8000 நாள் வந்துருங்க, இனிமே 2000 கூட்டி 10,000 ரூபாய் கொடு.
சிறைச்சாலையில கைதிகளுக்கு சாப்பாடு கூட 2000 சேர்த்து போட சொல்லியாச்சு.
அப்பதான் இந்த கூட இருந்த ஆளு கேட்டாரா, என்னங்க நீங்க அரசியல்வாதி, படிக்கிற பிள்ளைகளுக்கு 5000 2000 குறைச்சிங்க, ஜெயிலுக்குள்ள திருநாளுக்கு 2000 கூட்டுறீங்களே, அதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு கேட்க.
ம் ம்
அப்பதான் அரசியல்வாதி சொன்னாரா, உனக்கு தான்டா அறிவு இல்ல, நம்ம இதே நாளைக்கு நம்ம பதவியை விட்டு போயிட்டோம்னா பள்ளிக்கூடத்துக்கா போவோம், ஜெயிலுக்கு தாண்டா வருவோம், இப்ப ஏன் கூட்டி வச்சா தாண்டா நம்ம நல்லா இருப்போம்னு சொன்னாராம்.
செயலு இவங்களுக்காகவே கட்டுறாங்க.
கெட்ட மாதிரி ஆகி போச்சு.
எப்படி நிலைமை பாரு. அது அவங்களுக்கு தானே தெரியும் நம்ம என்ன பண்றோம்ங்கிறது அவரவருக்கு தெரியும்ல மனசாட்சி.
பொசுக்குன்னு போலாம், பொசுக்குன்னு வந்துக்கலாம். ஆமா,
இப்ப திருப்பரங்குன்ற பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆத்தடி ஆத்தடி.
திருப்பரங்குன்றத்துல முருகன் இருக்காரா சிக்கந்தர் இருக்காரான்னு பெரும் பிரச்சனை.
எவ்வளவு பெரிய பிரச்சனை.
எல்லாமே நம்ம மதம் தான் போயிடணும்.
எங்க ஐயா வாரியார், எங்க ஐயா வாரியார் சுவாமி மேடையில சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு திருப்பரங்குன்றத்துல.
கடவுள் எல்லாமே கடவுள் தான். ஓஹோ,
அங்க இருந்த மக்கள்லாம் கேட்கிறாங்க, ஐயா இங்க ஒரு பிரச்சனை இருக்கே, இது சிக்கந்தர் மலைங்கிறாங்களே, நீங்க பெரிய முருகனுடைய உபாசகர், முருக பக்தர், நீங்க சொல்லுங்க இது என்னன்னு. இருந்துட்டு போகட்டும், சிக்கந்தர் மலையாவே இருக்கட்டும்னாரா அவர்.
இருக்கட்டும்.
ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டாரு. முருகனுடைய அப்பா பேர் சிவபெருமான், சிவனுக்கு முதல் எழுத்து சீனா, கந்தர் மலை, சிக்கந்தர் மலை, இருந்துட்டு போகட்டும்.
ஆமா, சரியா தானே போச்சு,
நான் என்ன கேட்கிறேன், யார் மலையாவோ இருக்கட்டும், மலை பத்திரமா இருக்கட்டும், உடச்ச இல்லாம, அதான் முக்கியம்.
இருக்கட்டும். ஆமா, இன்னைக்கு கொல்ல மலையே காணாமங்க, என்ன கவனத்துக்கு?
நான் என்னைய கேட்டா அதுதான்.
ஆமா
ஆனா இப்ப பக்கத்துல பிரான் மலைன்னு ஒரு மலை இருக்கு, பொன்னமராவதி பக்கத்துல, இந்த சிங்கம்புணரிக்கு அடுத்து இருக்கு.
இருக்கு, பொன்னமரா பக்கத்துல, சிங்கம்புணரி பக்கத்துல. ஆமா,
அந்த பிரான் மலையில எத்தனை பேர் மேல ஏறி போனவங்க இங்க இருக்கான்னு தெரியல.
போயிருக்கலாம்.
இருக்கு இருக்கு, இத்தனை பேர் இருக்கிறீங்க.
இந்த இருக்காங்கல்ல.
மேல பிள்ளையார் சிலை ஒரு கோயில் இருக்கு, அதுக்கு அடுத்து அங்கிட்டு வேல் இருக்கு, ரெண்டுக்கும் இடையில ஒரு தர்கா இருக்கு.
ஆமா ஆமா, தர்கா இருக்கு.
தர்கா நல்லா இருக்கா, பிள்ளையார் கோயில் நல்லா இருக்கா சொல்லுங்க? தர்காவை நல்லா பராமரிச்சு வண்ணம் தீட்டி அவங்க தினமும் போய் பூஜை பண்ணி அதை பார்க்கறாங்க.
ரோட்ல பார்த்தாலே பச்சையா தெரியுமுங்க.
நம்மோட பிள்ளையார் கோயில்ல இங்கேருந்து போறேன் பூரா கறிக்கோடு கிழிச்சு வச்சு பிள்ளையாரை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறேன்.
ஆட்டின் ஆட்டின் போட்டு
அதை சுத்தம் பண்ணி அதை பாதுகாக்க ஒருத்தனும் அங்க போகல.
என்ன அவனத்துக்கு அது நெசந்தான்
என்னடா நடக்குது இந்த நாட்டுல?
சாமி.
ஆனா எல்லாம் சரின்னு தானே வேடிக்கை பார்க்குறான்.
மனுஷனுக்கு
எது சரி எது நியாயம் இது கேட்க நமக்கு மனசு வரலையே.
ஒண்ணு தேவைன்னா அவனுக்கு முதல்ல அடுத்தவன் ஆசையை தூண்டணும்.
என்ன இது? ம்
ஆசையை தூண்டாத ஆர்வம் அதிகரிக்கும்.
ம்
ஆர்வம் அதிகரிச்சா தான் அவன் வேலை பார்க்க மனசு தயாராகும்.
1008 சிவன் கோயில்ல ஒரு கோயிலாவது உருப்படியா இருக்கான்னா பல கோயில்கள் இல்ல. பேரு நம்பி மகனா நீ?
நம்பி தலைவன் இல்லங்க, கவுண்டமணி மையன்.
டேய் நம்பி, அதத்தாயா கேக்குறேன்.
நம்பி மையந்தாங்க.
நம்பி மகன்.
நம்பிய நம்புனர் வேற கிட்ட போறாங்க.
நம்பினா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்னங்க ஆம்பளைதான் பெண்ணுன்ற அர்த்தம்.
நம்பினா ஆம்பளைன்னு அர்த்தம், நங்கைனா பெண்ணுன்னு அர்த்தம். நாளா நாளா திருநாளா நம்பிக்கைன்னு ஒரு பாட்டே இருக்கா?
நம்பிக்கை நங்கைக்கு மனநாளா. கண்டிப்பா இருக்கு.
அப்போ உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு வேற பேர் இருக்கு.
ஆமா இருக்கு.
இருக்கட்டும். இங்க சத்தம் போட்ட பெண்களுக்கு பேர் என்னவோ?
அன்பு தங்கை வள்ளி நாயகி.
வள்ளி.
ஆமா,
வள்ளியை பார்க்கணும்.
முடியாத.
ஏன்?
அதற்கு முன்னாடி இன்னொரு பெண்மணியா இருக்கிறார்.
அது யாரு?
என்னுடைய மனைவியாக போறவள், விரும்புற பெண்ணு.
ஓ, நீ விரும்புற பெண்ணு. நல்ல விஷயம் தான். அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் கொடுப்போம்.
ஆசீர்வாதம் கொடுப்பீர்களா?
கூப்பிடுங்க.
தாங்கள் ரெண்டு எட்டு கொஞ்சம் தள்ளியே நிக்கணும்.
ஏன்
அவ கொஞ்சம் மோசமானவ.
மோசமான ஆளை நீ ஏன்டா விரும்புற? நீ நல்ல பிள்ளையா இருக்கிறிய.
நான் மோசமானவன் பரவாயில்ல, அவ உங்ககிட்ட வந்து மாசமாயிட்டான போச்சு இல்ல.
வாடா எடுபட்ட முகரே பாரு முகரே. நான் என்ன ஏன்டா?
சாமி நீங்க சும்மா தான் இருப்பீங்க, உங்களை நான் குறைய சொல்ல. அவ கட்டிக்கிட்டு வம்பா ஏறி வருவா.
இந்த நாட்டுல சாமியாரு தான்டா கோடி கோடியா சொத்து வச்சிருக்காங்க.
யாரு பொம்பளையும் அவங்க நீங்க தான் வச்சிருக்கீங்க. சொத்து மட்டுமா? இதையும் ஒத்துக்கோங்க.
எப்படி?
சொத்து மட்டும் வச்சிருக்கீங்க, அந்த சொத்தை பராமரிக்க பொம்பளையும் வச்சுக்கிறீங்க.
நான் இல்லையா, நான் மூவாசியும் இல்லாத ஆளு.
மூவாசம் இல்லாத 52 பொண்டாட்டை கட்டிட்டு நேந்தா விட்டீங்க.
அது சாபத்தின் பயன். 52 மனைவிமார்களை மணந்து ஒண்ணு மட்டும் காப்பாச்சு, 51 அச்சரமா கொடுத்துருக்கேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞாங்கிற 6 ஆதாரங்களுக்கு கட்டளை.
கட்டு நீங்களா கட்டலையா? அப்ப பொண்டாட்டி இருக்கா இல்லையா?
சாப விமோச்சனம் இல்லையே, நான் பிரம்மச்சாரி, அது ஒரு பிறப்பு.
எப்படியோ கிடைச்சிச்சு இல்ல சாமி. ஒரு வாழை கிள வேண்டாம். என் பேர் என்ன?
ஒரு வாழை ஒருத்தன் திருடுறேன்,
ஒரு சின்ன திருட்டா இருந்தானே பெரிய திருடு திருடுதானே.
களவாணித.
ஆமா, திருடு திருடுதான்.
ஒரு கோடியை சுருட்டினாலும் திருட்டுத.
திருட்டை எப்படி காப்பாத்தணும் தெரியுமா?
அப்போ ஒரு பொண்டாட்டி கட்டாலும் பொண்டாட்டித, 52 நீங்க கட்டுனீங்க பாத்தீங்க, அதுவும் பொண்டாட்டித.
அப்பவே தண்டிக்கணும். ம் தம்பி,
அமெரிக்காவுல 10 விஞ்ஞானிகள் சேர்ந்து ஒரு மிஷினை ஒண்ணா கண்டுபிடிச்சாங்களாம்.
நான் சொல்றேன் கேளு. ஆ ஆ
என்ன மிஷின் தெரியுங்களா? திருடர்களை கண்டுபிடிக்கிற மிஷின்.
சரி.
அந்த மிஷினை கொண்டு போய் பப்ளிக்ல வைக்க 10 செகண்ட்ல 200 திருடனை கண்டுபிடிச்சு கொடுத்துச்சான்.
ஆ
அதே மிஷினை ஜப்பான்ல வாங்கி வச்சேன், 20 செகண்ட்ல 300 திருடனை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
ஆ ம்
அதே மிஷினை தமிழ்நாட்டுல வச்சு திரும்பி தான் பார்த்தேன், மிஷின் அவனை தூக்கிட்டு போயிட்டான்.
ம்
அதே போலதான் ராதா செல்வி உங்களை தூக்கிடுவா, பாத்துக்கோங்க.
இல்ல, இதெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்குவாரு. தமிழ்நாட்டை கேவலமா சொல்றதுக்கு இந்த கதையெல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க.
சும்மா இல்ல,
ஆனாலும் அதை சிரிச்சுக்கிட்டு நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் பாரு.
பக்குவம் சாமி, பக்குவம்.
அப்படின்னா நான் சொல்ற சாமியார்கள் எல்லாம் பூலோகத்துல இருக்கிற சாமியாருங்க.
நீங்க
நான் தேவலோகவாசி, எனக்கு மூவாசியும் இல்லை.
ஓ
தேவர்கள் உடம்பு பஞ்சபூதமும் சாரமாக வந்தது.
ஆசை மூவாசி இல்ல.
மனிதர்கள் உடம்பு பஞ்சபூதமும் பரிணமித்து வந்தது.
சரி சரி சரி,
நீ கோயம்புத்தூர்ல இருந்து டெல்லி வரைக்கும் எடுக்கிற சாமியார்கள் எத்தனை கோடியில சொத்து வச்சிருக்காங்கன்னு அவங்களாடா நானு எடுவட்டவன.
அது அவங்க தாங்க காலேஜ் கட்டுறாங்க, பள்ளிக்கூடம் கட்டுறாங்க
யார யாரோட சேர்க்கறேன்னு தெரியாம நீ என்ன பண்ண?
சாமி. அப்ப உங்களுக்கு ஆசை இல்லையா?
எனக்கு இல்ல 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 இல்ல.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, 3 ஆசையும் அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது மனசுல ஆசை.
எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இப்படியே இந்த மொட்டைத்தாதன் குட்டையில விழுந்த மாதிரி,
ஆசைய சொன்ன சாமி, ஒரு ஆர்வத்துல எலும்பு சொல்ல பாத்தீங்களா? இந்த மொட்டை தேங்காய் ஆரம்பிச்சிடாம கூப்பிடுற ராதா செல்வி.
மொட்டைத்தாதன் குட்டையில விழுந்த மாதிரி பனைக்கு கீழே இருந்து குடித்தாலும் கல் குடித்தாலும் இந்த உலகம் சொல்லும்ல.
பாலை கல்லுன்னு தாங்க சொல்லுவாங்க. கண்டிப்பா உலகம் போற போக்கு அப்படி இருக்கு சாமி.
அப்ப நம்ம கொடுக்கிற வார்த்தை
நீங்க உங்க பாத்திரத்தை காப்பாத்திட்டீங்க, நான் என் பாத்திரத்தை காப்பாத்துறேன், போராடுறேன்.
நீ அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? நான் நரகத்தான் திம்பேன்னு சொல்ல வரேன்.
உங்க பாத்திரத்தை நீங்க காப்பாத்திட்டீங்க. அப்ப ராதா செலுத்துற
புறா புறா பெண் புறா மணி கொள்ளு மன்மதா மனம் தேடிய காதல் பல சோழி பூவரம் என் சோலை பொன் இளைய குயில் பூவியது என் காதல் நீதானே என் காதல் நீதானே உன் காதல் நானே. புறா புறா பெண் புறா
தேவையான.
இன்று நேற்று வந்த வந்த வல்ல இதத்தோடு காணவில்லை வல்ல காதல் உயிர் கலந்ததென்ன நான் கவியில் வல்ல வீண்டு வீண்டு காதல் தெய்வம் கண்டு கொண்ட நாளிது கூட ராஜராஜ கேட்டது. மழையோ சொரிகின்றது, வெயிலோ பொழிகின்றது, கொடவும் படவும் புது சுதி ஏறியது.
புறா புறா பெண் புறா மடி போட்டு மகன்மாதா.
தொட்டு தொட்டு போடு காதல் உங்க தொல்லை போடு என்பதாக
அரோகரா.
வீணை போல என்னை வீழ்த்த வேண்டும்.
கோவிந்தா.
காதல் தெய்வ கண்டு கொண்ட நாளிது கடவுள் கூட ராஜராஜ தோன்றுது.
சாமி வந்துருங்க.
அழைத்தவங்க சாமியை ஆசீர்வாதம் வாங்குவோம்.
வாங்க சாமி, வாங்க சாமி. அம்படக்கு டவுக்கு
கவிச்சுடர் கம்பர் இவரை சந்திக்க வேண்டும் என்று சேக்கிப்பட்டியில் இருந்த ஆமா கலியுலகத்தின் கம்பர்.
கலியுலகத்தின்
அப்பனே எனக்கு யானை தண்டி தாப்பா.
இன்னும் திருந்தலையா நீ?
யானையை தண்டி உனக்கு தரவா?
சான்ஸ் கிடையாது.
அடக்கமான பெண்மணி தான் அந்த சுவாமி வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
கிட்ட வர சொல்லுமா.
தூங்குறவங்க எந்திரிச்சு உட்காருங்க. எந்திரிக்க படத்துல இந்த மஞ்சள் கட்டி எந்திரிக்கிறேன், காப்பு கட்டி இருக்கிய.
என்ன செய்ய போற? பக்தி பாட்டா
ஆமா ஆப்பு வச்சிருவோம். சாமியை வணங்க போறேன். இந்த துண்டு போட்டிருக்கவங்களா எடுத்துருங்க தயவு செய்து. எடுங்க, உங்களதான் எடுங்க இமிடியட்டா.
சொல்லு சொல்லு.
ஏன் மண்டி ஓட போறியா?
ஏன் சாமி ஓரமாக நிக்கிறார்?
அவருக்கு ஒரு மாதிரி இருக்கு,
என்னை பார்த்து மதி மயங்கி விட்டாரோ?
கொஞ்சம் கிறக்கத்துல இருக்கா. அப்படி
ஊதி காய் வாருங்க சாமி.
உன்னைய பத்தி தெரிஞ்சிருக்கும் போல.
அப்பனே தேங்க அப்பா. எதுல விடுறது?
வாயில
நீ கட்டிக்கிடலாம் கட்டிக்கிடலாம் கட்டினதுக்கு அப்புறம் கட்டிக்கிடலாம் கட்டிக்கிடலாம்
பத்து வீர பத்திரும்
கட்டிக்கிடலாம் கட்டிக்கிடலாம்
நீங்க நொட்டுனதுக்கு அப்புறம் கட்டுனதுக்கு
தொட்டுக்கிடலாம் தொட்டுக்கிடலாம்.
பத்து வீர பத்திரும் புடவை மயக்கம் வருது. கிட்ட போமா.
அடுக்கு
லொச்ச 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 லொச்ச. வாங்க சாமி, எங்க இருந்தாலும் ரெண்டு
வாங்க சாமி, சாமி ஓரங்கட்டுறாரு.
மேல வச்சுக்கிட்டு முழிக்கிற
ஆடி பாடி வரவேற்றது மிக்க மகிழ்ச்சி.
இது என்னுடைய பணி சாமி.
நல்லதுமா,
என் பணியை சிறப்பாக திறந்து விட்டேன்.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
வாழ்க வாழ்க.
உன்ன மாதிரி ஆட்களாலதான் நாட்டுல கொஞ்ச நாள் மழை பெய்யுது.
அப்ப பெய்யட்டும் சாமி, அப்படிதான் பெய்யணும். நஞ்ச புஞ்ச அம்புட்டு விளையணும்.
வராது.
கடலூர்ல புயல் வந்துச்சே இவனாலதான்.
உன்னாலையும் தான், நீ மட்டும் என்ன.
நீ இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க புகழ்ந்து தள்ளாதீங்க சாமி, போதும். நீங்க புகழ்ந்தது போதும் அப்பனே.
போதும் போதும்.
ஆ சரி, அடுத்து எங்க அம்மா
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்த காவல் லாலியா.
உங்கள் கடை
இருக்காங்க. அடுத்து சாமி பாட்டு உங்களுக்கு எதுவும் பாடவா?
வேணாம் வேணாம்.
வேண்டாமா?
சாமி நம்
சேர்த்துக்குவேன், மூடிக்கிட்டு இரு.
ராதா நம்மளை கண்டு சாமி மிரண்டு ஓடிவிட்டார்.
என்ன மாமா, என்ன காரணம்?
இவங்க ரொம்ப மோசமா இருப்பாங்க. தங்கையே,
தெப்ப குளத்துக்குள்ள நீந்தி குளிக்கையிலே,
பார்த்து சிரிச்சு மச்சான், இப்ப பார்த்தா மச்சான்,
தெப்ப குளத்துக்குள்ள
நான் நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்சு மச்சான்,
இப்ப பார்த்தா அழைய வச்சா
பனி மேகம் ஓடுது, ஏ மச்சான் விலாசத்தை தேடுது,
காலப்பனி மேகம் ஓடுது, என் மச்சான் தேடுது.
சோழ கோயில் ஏன் கூவுது, எங்க சொந்தத்தெல்லாம் அது பாடுது, அலங்கார தேரேறி மன்மதன் வந்தாலும் மச்சானுக்கு
இணையாகுமா
அலங்கார தேரேறி மன்மதன்
வந்தாலும் மச்சானுக்கு இணையாகுமா?
எப்ப குளத்துக்குள்ள
நீங்க நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான்,
என்ன பார்த்தா அழைய வச்சா
எப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப பார்த்தா
என்ன பார்த்தால
அண்ணே
என்ன பாங்கோலி வந்து ஆத்தரி
செவ்வுல சேர்த்து ஒரு டான்ஸ் வர வர போறவரு.
வணக்கம்.
தங்கையே, மங்களகரமாக நீ வாழ வேண்டும்.
உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் தேவை.
நாம் இருவரும் கொக்கரையை பத்தி அக்கறைப்படாத குரூப்பு.
ஆமா, அதில் நானும் சேர்ந்துட்டேன்.
தங்கையே, நம்ம இடத்திற்கு சுவாமி வரை இருந்திருக்கிறார்
தலை
யாரு?
நாரதர். ஆமா, வரவேற்க கீத்தமெல்லாம் வேணா, வாகனத்துல முடிச்சிடணும்.
இருக்கட்டும், வரவேற்பு கொடுக்க அழைத்து வார்கள். நான் வரவேற்பு.
வாருங்க சுவாமி.
வாங்கள் அப்பனே.
வேணாம் போதும், ஊட்டிங்க.
வாழ்க வாழ்க.
எண்ணம் போல் வாழ்.
கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகர்ஷி வருக. உயிர் தொகைகளுக்கு விதியினும் பகுப்பளிக்கு பரபிரம்ம தேவர் நருதவ செல்வரே வருக. இசைக்கு இலக்கணம் வகுக்கும் இசைஞான வடிவானவரே வருக வருக. மலைமகன் பேரனே வருக. மாதவ செல்வரே வருக. உலகத்தில் சேமத்தை கழகத்தின் வாயிலாக துவங்கி முடிவில் நலமாகும் வளமாகவும் மாற்றும் வாக்கு சாதுர்த்தியமிக்க மகானே வருக வருக. இதுவோ கானகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்கள். ஆனால் சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடும் நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாக வளமாக வாழ ஆசை.
வாருங்கள் சாமி.
வாருங்கள் அப்பனே, அப்பனே, கூதி அப்பனே, கீதா.
சாமி வாங்க சாமி. உங்க ஆசீர்வாதம் எப்ப இருக்கு சாமி?
இது தெரியாத அப்பனே, இமிடியட்டா நாங்க காலி பண்ற அப்பனே.
வாமா இங்க சாமி.
என்னடா விட்ட பயலை விட மாட்டேங்கிறானே.
என்னதான்டா உங்க முடிவு?
இல்ல நீங்க பெரிய சாமி, நாங்க எது சின்ன பிள்ளைய தப்பு தப்பா பேசிட்டோம்னா எங்களை மன்னிச்சு நீங்க சாவ கீவ விட்டுறாதீங்க சாமி.
வாங்க சாமி, வாங்க சாமி. ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்றீங்க,
சாமி
எங்க நின்று பேசு.
எனக்கு ஒரு உபதேசம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இருமையா நம்ம சாமி இருமா இரு.
என்னன்னு கேட்கிற போல இதுல கழிவுல கம்பாரா? ஆமா கம்பா.
நான் சொன்ன நார சிரிக்கி நான் சொன்னேன் அந்த வார்த்தை.
வாங்க சாமி. சாமி கோச்சுக்கிறாதீங்க சாமி. நாங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, மன்னிச்சிருங்க. ஒரு வரம் கொடுங்க சாமி, வரம் கொடுங்க,
வாழ்க, நினைப்பதெல்லாம் நடக்கட்டும்.
வளர்க.
ஒரே ஒரு வரம் கொடுங்க சாமி.
என்ன வரம்?
இந்த பிள்ளை நான் கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் ஆகுது சாமி.
ஆமா ஆமா.
சென்னை மட்டும் நிக்க மாட்டேன்.
சாமி கிட்ட என்ன வார்த்தை கேட்கிற? சேனை நிக்க மாட்டேங்குதான். கிருப்ப பையே இல்லை, எங்கிட்டு சேனை நிக்கும்? நைட்டு வரவா சாமி? காலையில காரைக்குடி தானே போறீங்க? ம், களைப்பா இருப்பீங்களே. 2 கிளாஸ் பால் தரவா?
வத்து மாடா போட.
அப்ப சென்னை.